வாழை மரத்தை பற்றி மருத்துவ குணத்தை பற்றி சொல்கிறீங்க. காதில் வெளிச்சம் பரப்புச்சுன்னா காதுக்கு அந்த மட்டையை வாட்டி அந்த தண்ணி ரெண்டு சொட்டு ஊற்றுனா சரியாக போயிருமாங்க. அது இல்லாமல் வயிறு உப்புசம் இருக்குது, வயிறு வீங்கியிருக்கு அப்படின்னா பாசி பருப்பும் வாழை தண்டும் கூட்டு போட்டு நம்ம சூப்பு தண்ணி மாதிரி வச்சு குடித்தாங்கன்னா அது குணப்படுத்திடுமாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்தில் சிச்சிலிப்பி அம்மை, பெரிய அம்மை, சின்ன அம்மை, ஊது அம்மை, சொரக்கா அம்மை, இப்படி ஒரு 5-6 வகை அம்மை அம்மை விடுமாங்க. அந்த அம்மைக்கு வந்து இந்த பெரிய அம்மை வந்து ரணமாக படுத்துமாங்க. வலி பயங்கரமாக இருக்குமா, சொரிஞ்சால் ரத்தம் மாதிரி வந்து தேமல் மாதிரி வந்துடுமா. அதனால் இதை என்ன செய்வாங்கன்னா, அம்மங்காப்பை நிறைய பெட்டு மாதிரி போட்டு இதில் ஒரு 10-20 இலைய பிடுங்கி அடுக்கு நல்ல பெட்டு மாதிரி அடுக்கி அதில் லேசாக எண்ணெயை தடவி அதில் படுக்க வச்சுருவாங்களாங்க. அப்போ அந்த அம்மை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிருமாங்க. இறங்குன பிறகு இவங்க என்ன பண்ணுவாங்களாங்க, அந்த பாசிப்பருப்பு பச்சரிசி குருணை கொஞ்சோண்டு வாழைத்தண்டையும் போட்டு நல்லா கஞ்சி வச்சு கஞ்சி வச்சு அவங்களுக்கு கொடுப்பாங்களாங்க. இந்த அம்மை குணப்படுத்திடுமாங்க. இவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க இந்த வாழை மரத்தில். இந்த வாழைக்காயும் வாழைப்பூவும் ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. நன்றி, வணக்கங்க.